வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். பட்டதாரிகளுக்கான வேலைவாய்ப்பு சுகாதார அமைச்சின் தகவல். கடற்தொழிலாளர்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தல். நிறைவுகாண் மருத்துவ தொழில் வல்லுநர்கள் ஒன்றியம் அடையாள பணி புறக்கணிப்பில் ஈடுபட தீர்மானம். பத்து லட்சம் பாலஸ்தீனியர்களை நிரந்தரமாக லிபியாவில் குடியமர்த்த இற்றம் திட்டம். இனி விரிவான செய்திகள். மருத்துவ ஆய்வக தொழில்நுட்ப வல்லுநர் மற்றும் பிசியோதெரபிஸ்ட் பதவிக்கான பட்டதாரிகளை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான நேர்காணல் சுகாதார அமைச்சில் நடைபெற்றுள்ளன. சமீபத்தில் நடைபெற்ற போட்டி பரீட்சையில் தகுதி பெற்றவர்களுக்காக இந்த நேர்காணல்கள் நடத்தப்பட்டதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. மருத்துவ ஆய்வக தொழில்நுட்ப வல்லுநர் பதவிக்கு இருநூற்றி தொண்ணூற்றி நாலு பேரையும் பிசியோதெரபிஸ்ட் பதவிக்கு இருநூறு பேரையும் நியமிக்க சுகாதார அமைச்சு இதுவரை ஒப்புதல் அளித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி நேற்று நடைபெற்ற நேர்காணலில் தேர்ச்சி பெற்றவர்கள் அந்த பதவிக்கான தொடர்புடைய மாற்றீட்டு மற்றும் சேர்க்கை கற்கை நெறிக்காக ஆட்சேர்ப்பு செய்யப்படுவார்கள். நிறைவுகாண் மருத்துவ தொழில் வல்லுநர்கள் ஒன்றியம் அடையாள பணி புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக அறிவித்துள்ளது. பதவி உயர்வு, வேதனம் மற்றும் கொடுப்பனவு முரண்பாடு உள்ளிட்ட பல பிரச்சினைக்கு உடனடி தீர்வு வழங்காவிடின் எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் திகதி காலை எட்டு மணி முதல் இந்த பணிப்புறக்கணிப்பு முன்னெடுக்கப்படும் என அந்த ஒன்றியம் தெரிவித்துள்ளது. குறித்த பிரச்சினைகளை கலந்துரையாடல் மூலம் தீர்ப்பதற்கு தயாராக உள்ளதாக சுகாதார அமைச்சர் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கு அந்த ஒன்றியத்தினர் எழுத்து மூலம் அறிவித்துள்ளனர். எனினும் இந்த பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு சுகாதார அமைச்சர் மற்றும் அமைச்சின் செயலாளருடன் பேச்சுவார்த்தை ஒன்றை முன்னெடுப்பதற்கு இதுவரையில் மேற்கொண்ட அனைத்து முயற்சிகளும் கைகூடவில்லை என நிறைவுகாண் மருத்துவ தொழில் வல்லுநர்கள் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. நாட்டை சூழவுள்ள கடற்பிராந்தியங்களில் இன்று முதல் நாளை மறுதினம் வரையில் மணிக்கு சுமார் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று அதிகரித்து வீசக்கூடும் எனவும் இதனால் குறித்த பகுதிகளில் கடல் கொந்தளிப்பாக காணப்படும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. எனவே கடற்தொழிலாளர்கள் இது தொடர்பில் மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை மன்னாரிலும் பலத்த காற்றுடன் கூடிய மழை பெய்தமையால் கடற்தொழிலுக்கு சென்ற மீனவர்கள் கரைக்கு திரும்பியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தம்பலகாமம் பகுதியில் பலத்த மழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதுடன் பல பகுதிகளில் வீட்டின் கூரைகள் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இனி வெளிநாட்டு செய்திகள். காசாவில் உள்ள பாலஸ்தீனியர்களில் பத்து லட்சம் பேரை லிபியாவில் நிரந்தரமாக குடியமர்த்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தீர்மானித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. இது தொடர்பாக லிபியாவுடன் அமெரிக்கா பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் கூறப்படுகின்றது. அத்துடன் பாலஸ்தீனியர்களை லிபியா ஏற்றுக்கொண்டால் அந்நாட்டின் முடக்கப்பட்ட சொத்துக்களை விடுவிக்க அமெரிக்கா ஒப்புக்கொண்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. இதேவேளை கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் சுமார் நூற்றி ஐம்பது பேர் கொல்லப்பட்டுள்ளதாக காசாவின் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.